அனைவருக்கும் வணக்கம் நீங்க இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் உள்ள பெல்லை கணக்கு பண்ணி ஆல் நோட்டிபிகேஷன் செட் பண்ணிட்டீங்கன்னா நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து ஹெச்டி இந்த ஆண்ட்ராய்டு ஆன் பண்ணும்போது இன்டர்ஃபேஸ் உங்களுக்கு இந்த மாதிரி தானே வரும் இந்த இந்த பாக்ஸோட ஹோம் ஸ்கிரீன் உங்களுக்கு இந்த மாதிரி தானே இருக்கும் ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எங்களோட சேனல் வழியாக இந்த பாக்ஸ் நீங்கள் வாங்கும்போது இரநூறுக்கும் மேற்பட்ட லைவ் சேனல்ஸ் அதாவது லோக்கல் கேபிள் டிவியில் வரக்கூடிய லைவ் சேனல்ஸை பண்ணித்தரோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம் ஸோ அதுதான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க இது எல்லாமே எங்களோடய சைட்லேருந்து நாங்கள் பண்ணி கொடுக்கக்கூடிய லைவ் டிவி சேனல்ஸ் ஸோ இதில்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோக்கல் கேபிள் டிவி தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய லோக்கல் கேபிள் டிவியில் வரக்கூடிய அனைத்து விதமான லோக்கல் சேனல்ஸ் அதாவது இருநூறுக்கும் மேற்பட்ட லோக்கல் தமிழ் சேனல்ஸ் உங்களுக்கு ஃப்ரீயாகவே கிடைக்கும் ஸோ இதில் உங்களுக்கு எல்லா விதமான மூவிஸும் போடுவாங்க புது மூவிஸ் கூட நீங்கள் பார்த்துக்கலாம் ஸோ இதில் ஆல்ரெடி இரநூறுக்கும் மேற்பட்ட லோக்கல் கேபிள் டிவில வரக்கூடிய சேனல்ஸ் ஃப்ரீயாக வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம் கண்டிப்பாக அதை நான் உங்களுக்கு பண்ணி தருவேன் எங்ககிட்ட இந்த பாக்ஸ் வாங்கும்போது அது மட்டும் இல்லாமல் இந்த பாக்ஸில் ஜியோ டிவி பிளஸோட சப்போர்ட் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க ஸோ இந்த டிவி ப்ளஸை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ஜியோவோட ஃபைபரோ அல்லது ஏர் ஃபைபரோ வச்சுருந்தால் மட்டும்தான் பார்க்க முடியும் ஜியோ ஃபைபர் இல்லைன்னா கண்டிப்பாக நீங்கள் பார்க்க முடியாது ஜியோ டிவி ப்ளஸ் ஸோ அதனால் உங்கள் கிட்ட ஜியோ டிவியோட ஃபைபர் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் லாகின் பண்ணி பார்த்துக்கலாம் அதுக்கொண்ட சப்போர்ட்டை நாங்கள் இதில் பண்ணி கொடுத்துருக்கோம் ஸோ பாருங்கள் நான் ஆல்ரெடி ஜியோ ஏர் ஃபைபர் யூஸ் பண்ணுறதுனால என்னோடய அக்கௌண்ட்டே நான் இதில் உங்களுக்கு போட்டு லாகின் பண்ணி காட்டியிருக்கேன் ஸோ ஜியோ டிவி ப்ளஸ் ஆனது இந்த பாக்ஸில் ஃபுல்லி சப்போர்ட்டடு உங்களுக்கு எல்லா சேனல்ஸுமே சூப்பராக ப்ளே ஆகுது எல்லாமே டெஸ்ட் பண்ணிட்டோம் ஸோ இந்த ஜியோ டிவி ப்ளஸ்ஸு என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்கள் ஸோ ஆல்ரெடி ஜியோ ஏர் ஃபைபரோ அல்லது ஃபைபரோ வச்சுருக்கங்களும் தெரியும் ஸோ இந்த ஆப் வந்து புதுசு கிடையாது ஸோ நீங்கள் உங்களோட ஜியோ டிவி பாக்ஸில் எந்த மாதிரி யூஸ் பண்ணுறீங்களோ அதே மாதிரி எங்களோட பாக்ஸில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் உங்களோடய வீட்டில் ஆல்ரெடி ஜியோ ஏர் ஃபைபரோ அல்லது ஜியோ ஃபைபரோ இருந்துச்சுன்னா ஆல்ரெடி உங்களுக்கு ஜியோ டிவியோட செட்டப் பாக்ஸு கொடுத்துருப்பாங்க ஸோ அந்த செட்டப் பாக்ஸை தாண்டி இன்னொரு ரூமுக்கு உங்களுக்கு பாக்ஸ் வேணும் அப்படின்னா எங்ககிட்ட இந்த பாக்ஸ் நீங்கள் வாங்கும்போது நீங்கள் ஆல்ரெடி ஜியோ ஏர் ஃபைபருக்கோ அல்லது ஃபைபருக்கோ பில்லு பே பண்ணிட்டு வருவீங்க இந்த பாக்ஸ் எங்ககிட்ட வாங்கும்போது இதில் பார்க்கக்கூடிய இந்த ஜியோ டிவி ப்ளஸ்ஸுக்கு தனியாக பே பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக தேவையில்லைங்க ஆல்ரெடி நீங்கள் என்ன பில்லுல பார்த்துட்ருக்கீங்களோ அதே பில்லுக்கு அதோடய ஓடிடி எல்லாமே நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம் அதே மாதிரி அதே பில்லுக்கு அதில் வரக்கூடிய லைவ் சேனல்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம் எங்ககிட்ட பாக்ஸ் வாங்குறதுனால உங்களோட பில் வந்து அதிகமாகாது நீங்கள் இதுக்கு முன்னாடி உங்களோட ஜியோ ஃபைபருக்கோ ஏர் ஃபைபருக்கோ என்ன பில்லு கட்டுறீங்களோ அதே பில்லு தான் உங்களுக்கு வரும் எங்ககிட்ட இந்த ஒன் மேக்ஸ் எயிட் கே அல்ட்ரா இந்த பாக்ஸ் வாங்கும் போது நீங்கள் ஃப்ரீயாவே பார்த்துக்கலாம் அதாவது ஆல்ரெடி என்ன பில் கட்டுறீங்களோ அதே பில்லு நீங்கள் கட்டிக்கிட்டு இந்த பாக்ஸும் நீங்கள் ஃப்ரீயாவே பார்த்துக்கலாம் உங்களோட ஓடிடி எல்லாமே ஃப்ரீயாகவே லாக்இன் பண்ணிக்கலாம் உங்களோட லைவ் சேனல்ஸ் எல்லாமே நீங்கள் ஃப்ரீயாகவே பார்த்துக்கலாம் இந்த ஃப்ரீயாக பார்க்குறதுக்கு உங்கள் வீட்டில் ஆல்ரெடி ஜியோ ஏர் ஃபைபரோ அல்லது ஃபைபரோ ரெண்டில் ஏதோ ஒன்று நீங்கள் வச்சுருக்கணும் ஸோ ஜியோ ஏர் ஃபைபர் மற்றும் ஜியோ ஃபைபரில் பார்த்திங்கன்னா இப்போ செட்டப் பாக்ஸ் அவங்களே கொடுக்குறாங்க அந்த பாக்ஸ்லலாம் பார்த்திங்கன்னா ஆப்டிகல் அவுட்புட் வரதே கிடையாது ஆனால் நம்ம கொடுக்குற பாக்ஸில் ஆப்டிக்கல் அவுட்புட் உங்களுக்கு வருது ஸோ துல்லியமான ஃபைவ் ஹண்ட்ரண்ட் சவுண்டு நீங்கள் எங்களோட பாக்ஸில் நீங்கள் எடுத்துக்கலாம் உங்களோட ஜியோ நெட் யூஸ் பண்ணி உங்களோட ஜியோ சேனல்ஸை பார்க்குறதுக்கு ஸோ பாருங்கள் ஜியோ ஃபைபர் அல்லது ஏர் ஃபைபரில் வரக்கூடிய தமிழ் சேனல் லிஸ்ட்டை பாருங்கள் ஸோ நாங்கள் கொடுக்குற இந்த பாக்ஸில் நீங்கள் எந்த நெட் வேணாலும் யூஸ் பண்ணி அதாவது மொபைல் நெட்டை யூஸ் பண்ணி கூட லோக்கல் லைவ் டிவி சேனல்ஸு நீங்கள் ஃப்ரீயாக பார்த்துக்கலாம் இரநூறுக்கும் மேற்பட்ட சேனல்ஸு அதே மாதிரி நீங்கள் ஜியோ டிவி பார்க்கணும் அப்படின்னா உங்கள் வீட்டில் ஆல்ரெடி ஜியோ ஃபைபரோ அது ஏர் ஃபைபரோ இருந்துச்சு அப்படின்னா அதில் வரக்கூடிய சேனல்ஸ் மற்றும் ஓடிடி நீங்கள் இலவசமாக இந்த பாக்ஸில் நீங்கள் பார்த்துக்கலாம் கண்டிப்பாக ஜியோ டிவி ப்ளஸ் பார்க்கணும் அப்படின்னா ஜியோ சம்மந்தப்பட்ட ஃபைபர் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இருக்கணும் ஸோ இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு வேணும் அப்படின்னா இந்த பாக்ஸை நீங்கள் கிட்டே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் இந்த பாக்ஸ் உங்களுக்கு எட்டு ஜிபி ரேமு நூற்றி இருபத்தெட்டு ஜிபி இன்டர்னல் மெமரியோட ஒரு ஹையர் பர்ஃபாமன்ஸ் பாக்ஸ் இது இன்னொரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட நான் சொல்லிக்கிறேன் நூற்றி இருபத்தெட்டு ஜிபியும் இதில் இருக்குது கிட்டத்தட்ட நூறு படங்களுக்கு மேலே நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம் இதோட மெமரி மெமரியெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பின்னாடி பார்க்கலாம் ஸோ பாக்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறுபா வருங்க ஏன்னா நீங்கள் டூ ஜிபி ரேமு பதினாறு ஜிபி இன்டர்னல் மெமரியோட நீங்கள் டிவி எடுத்திங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பதாயிரரூபா செலவு பண்ணணும் ஆனால் இந்த பாக்ஸ் உங்களுக்கு எட்டு ஜிபி ரேமு நூற்றி இருபத்தெட்டு ஜிபு இன்டெரல் மெமரியோட வெறும் ஆறாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறுவா மட்டும்தான் வருது உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய கலைஞர் டிவியிலிருந்து அல்ட்ரா கியூஹெச்டி டிவி வரைக்கும் இந்த பாக்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் ஸோ இந்த பாக்ஸு நம்மக்கிட்ட மட்டும்தான் எக்ஸ்க்ளூசிவாக கிடைக்கும் எட்டு ஜிபி ரேமு நூற்றி இருபத்தெட்டு ஜிபி இன்டரல் மெமரியோட ஸோ உங்களுக்கு இந்த பாக்ஸ் வேணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா தயவு செஞ்சு இந்த ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள் அல்லது இந்த ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் இருக்குது ஸோ வாட்ஸ்அப்லேயும் நீங்கள் எனக்கு டைரக்டாக காண்டக்ட் பண்ணலாம் அல்லது இந்த வீடியோ கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட டேரக்ட் வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது ஸோ அதுக்கு வந்தாலும் நீங்கள் என்ன டேரக்டாக காண்டக்ட் பண்ணலாம் அது மட்டும் இல்லாமல் டபுள்யூ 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 டாட் தமிழ் டிடிஹெச் டாட் காம் அப்படின்ற எங்களோட ஷாப்பிங் வெப்சைட்லையும் நீங்கள் இந்த பாக்ஸை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஆல்ரெடி இந்த பாக்ஸ் பற்றி உங்கள்கிட்ட ஏற்கனவே நான் சொல்லிவிட்டேன் இந்த பாக்ஸ் ஆனது எட்டு ஜிபி ரேமு நூற்றி இருபத்தெட்டு ஜிபி இன்டர்னல் மெமரியோட வருது அப்படின்னு ஸோ இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா டிவி ஆண்ட்ராய்டு அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க இந்த பாக்ஸானது உங்களுக்கு எல்லா ஓடிடி ஆப்ஸுமே சப்போர்ட் பண்ணணும் லைக் சன் ஜி ஃபை டிஸ்னி ப்ளஸ் ஆட்ஸே இந்த மாதிரி எந்த ஒரு ஓடிடி ஆப்பாக இருந்தாலும் இது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும் இந்த பாக்ஸுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இசடோர் மேக்ஸ் கூகுள் டிவி எயிட் கே ஹெச்டி அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க அடுத்ததாக ஆண்ட்ராய்ட் டிவி பாக்ஸ் வாய்ஸ் கண்ட்ரோலோடு இருக்குது அப்படின்றது சொல்லியிருக்காங்க இதில் உங்களுக்கு வைஃபை ஆனது டூ பாயிண்ட் ஃபோர் ஜி மற்றும் ஃபைவ் ஜி ரெண்டு பேண்டமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் எல்லா ஓடிடி நீங்கள் இதில் பார்த்துக்கலாம் வாய்ஸ் ரிமோட் இதில் இன்பில்ட்டாக கொடுத்துருக்காங்க ஐபிடிவி பார்த்துக்கலாம் ஓடிடி பார்த்துக்கலாம் அப்புறம் பாக்ஸோட ஃபோட்டோ எல்லாமே உங்களுக்கு இந்த பேக்கிங்கில் முன்னாடியே மென்ஷன் பண்ணியிருக்காங்க முன்னாடியே உங்ககிட்ட சொன்ன மாதிரி இது ஒரு கூகுள் டிவி ஆண்ட்ராய்டு பாக்ஸ் அதாவது ஒரிஜினல் டிவி ஆண்ட்ராய்டு பாக்ஸு இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணால் உள்ளே உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும் எடுத்த உடனே உங்களுக்கு இசட்டான் மேக்ஸ் அல்ட்ரா ஹெச் இந்த எட்டு ஜிபி ரேமு நூற்றி இருபத்தெட்டு ஜிபிட்டல் பிட்டல் மெமரியோடு இருக்கக்கூடிய இந்த பாக்ஸ் இப்போ நம்ம கையில் எடுக்கலாம் ஜஸ்ட் இந்த பாக்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும் இந்த பாக்ஸ் எடுத்து உரமாக வச்சுட்டு இதுக்குள்ள என்னென்ன அக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம் மேலே இருக்க இந்த அட்டையை நம்ம ரிமூவ் பண்ணோம்னா உள்ள என்னென்ன அக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பவர் அடாப்டரு ஒரு ஹெச்டிஎம்ஐ கேபிளு ஒரு ரிமோட் இந்த மூணும் இதில் கொடுத்துருக்காங்க இதை நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க ஸோ இந்த பவர் அடாப்டர் வச்சு தான் இந்த பாக்ஸு நீங்கள் பவர் கொடுக்கணும் இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த பாக்ஸை நீங்கள் கிட்டே வாங்கும்போது இந்த பவர் அடாப்டரில் மட்டும்தான் இதுக்கு பவர் கொடுக்கணும் உங்கள் வீட்டில் சன் அரக்டோ ஏர்டலோ டாட்டா ஸ்கையோ இந்த செட்அப் பாக்ஸில் வச்சிருந்தீங்கன்னா அதுக்கு இருக்கக்கூடிய அந்த அடாப்டர் தூக்கி இந்த பாக்ஸில் போடக்கூடாது அடுத்ததாக ஒரு ஹை குவாலிட்டியான ஹெச்டிஎம்ஐ கேபிள் கொடுத்துருக்காங்க ஸோ இதோட குவாலிட்டியும் ரொம்பவே சூப்பராக இருக்குது உங்களோட பாக்ஸுக்கும் உங்களோட டிவிக்கும் இடப்பட்ட கனெக்ஷனை இது உங்களுக்கு கொடுக்கும் அடுத்ததா ஸ்மார்ட் ப்ளூடூத் ரிமோட் ஸோ இந்த ரிமோட் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ப்ளூடூத்தில் தான் ஒர்க் ஆகும் உங்களோட ரிமோட்டை எடுத்து நீங்கள் மூணு ரூம் தள்ளி கூட ஒர்க் பண்ணலாம் அதே மாதிரி டிவிக்கு நேராக வச்சு ஒர்க் பண்ணணும்னு அவசியமே கிடையாது இந்த ரிமோட்டை நீங்கள் எங்கிருந்து வேணாலும் வச்சு ஒர்க் பண்ணலாம் இது ஒரு ஸ்மார்ட் ரிமோட்டு நம்பர்ஸ் ஸ்கீ தவிர மற்ற எல்லா கீயும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்காங்க இந்த ரிமோட்டை நீங்கள் ஆட்னரி ரிமோட்டாக யூஸ் பண்ணிக்கலாம் ப்ளூடூத் ரிமோட்டாக யூஸ் பண்ணிக்கலாம் மௌசாமும் யூஸ் பண்ணிக்கலாம் இதில் ரெண்டு ட்ரிபிள் பேட்ரி பேட்டரி கொடுத்துருக்காங்க ஸோ ரிமோட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ரிமோட்டையும் உங்களோட பாக்ஸையும் எப்படி பேர் பண்ணுறது அப்படின்றதே கொடுத்துருக்காங்க ஸோ இந்த பாக்ஸானது எட்டு ஜிபி ரேமு நூற்றி இருபத்தெட்டு ஜிபி பென்டல் மெமரியோட ஒர்க் ஆகக்கூடிய பாக்ஸ் அப்படின்றதுனால ஹையர் பர்ஃபார்மன்ஸில் ரிமோட் இருக்கணும் அப்படின்றதுக்காக இதை கொடுத்துருக்காங்க ஸோ இந்த ரிமோட்டில் உங்களுக்கு இன்பில்ட்டாக வாய்ஸ் அசிஸ்டன்ட் கொடுத்துருக்காங்க ஸோ வாய்ஸ் அசிஸ்டன்ட் ஸ்விட்ச் பாருங்கள் மேலே இருக்குது ஸோ அதுக்கு மேலே உங்களுக்கு மைக் கொடுத்துருக்காங்க ஸோ இந்த ரிமோட்டில் நீங்கள் பேசிக்கலாம் இந்த ரிமோட்ல நீங்க ஒர்க் பண்ணிக்கலாம் இந்த ரிமோட்ல நீங்க ப்ரௌஸ் பண்ணிக்கலாம் இந்த ரிமோட்ல நீங்க கேம் விளையாண்டுலாம் இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன இந்த பண்ணிக்கலாம் இந்த இந்த ரிமோட் பாக்ஸோட உங்களுக்கு வருது அடுத்ததா இசடான் மேக்ஸ் அல்ட்ரா ஹெச்டி இந்த பாக்ஸ் நம்ம இப்போ கவர்ல இருந்து எடுக்கலாம் இந்த பாக்ஸ் மேல பாத்தீங்கன்னா இசடான் மேக்ஸ் எயிட் கே அல்ட்ரா ஹெச்டி அப்படின்றத மென்ஷன் பண்ணிருக்காங்க ஆர் ஜிபி லைட் இருக்கு அல்ட்ரா ஹெச்டி அதுக்கு கீழே கொடுத்துருக்காங்க நல்லா பாருங்க இந்த பாக்ஸுக்கு முன்னாடி பாருங்க டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஃபர்ஸ்ட்டு இந்த டிஸ்பிளேயில் உங்களுக்கு டைம் காட்டும் நீங்கள் இன்டர்நெட் கனெக்ட் பண்ணோடனே கரெக்டான டைம் உங்களுக்கு வந்துடும் இதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஆர்ட்னரி ரிமோட்டுக்கு அந்த சென்சாரும் கொடுத்துருப்பாங்க ஸோ ப்ளூடூத் வேறு ஆட்னரி வேற இதிலேயே உங்களுக்கு ரெண்டு சென்சாரும் இருக்கும் அதுக்கடுத்ததாக உங்களுக்கு ஒய்பை கனெக்ட் ஆகியிருக்கா இத்தர்நெட் கனெக்ட் ஆயிருக்கா இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் இந்த டிஸ்பிளேயில் தெளிவாக பார்த்துக்கலாம் பாக்ஸோட ஃப்ரண்ட் சைடு உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும் பாக்ஸோட லெஃப்ட் சைடில் உங்களுக்கு ரெண்டு யூஎஸ்பி போட்டு ஒரு மெமரி கார்டு ஸ்லாட் கொடுத்துருக்காங்க அட் அ டைமில் ரெண்டு பின்ரையும் நீங்கள் போட்டுக்கலாம் ஒரு மெமரி கார்டையும் நீங்கள் போட்டுக்கலாம் அல்லது கம்ப்யூட்டருக்கு யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு மவுஸ் ஒரு கீபோர்ட் போட்டுக்கலாம் அடுத்ததாக பாக்ஸுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏவி போர்ட் கொடுத்துருக்காங்க அது எதுக்கு அப்படின்னா சாதாரண சிஆர்டி டிவி கலனி டிவி அல்லது அந்த காலத்து சாம்சங் அண்ட் எல்ஜி டிவி இந்த மாதிரி கீழே வைக்கிற டிவி இருக்கும் இல்லையா அதுக்கெல்லாம் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கிறதுக்காக இந்த ஏபி போட்டு கொடுத்துருக்காங்க அடுத்ததாக ரொம்ப முக்கியமான விஷயம் ஆப்டிக்கல் அவுட் புட்டு உங்களுக்கு டால்பி சவுண்டில் சரவுண்ட் ஃபைவ் பாயிண்ட் ஒன் சவுண்டோடு நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா இந்த ஆப்டிக்கல் அவுட்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சவுண்டு பார் ஹோம் தியேட்டர் இந்த மாதிரி விஷயங்களுக்கு அதில் உங்களுக்கு ஆப்டிக்கல் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஆப்டிக்கலையும் அந்த ஆப்டிக்கலையும் நீங்கள் கனெக்ட் பண்ணி துல்லியமான சவுண்டு நீங்கள் கேட்கலாம் மியூசிக் தனியாகவும் வாய்ஸ் தனியாகவும் பிரித்து பிரித்து கொடுக்கும் சவுண்ட் உண்மையாலுமே சூப்பராக இருக்கும் ஸோ இப்போ வர எந்த ஒரு ஆண்ட்ராய்டு பாக்ஸ்லையுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆப்டிக்கல் அவுட்புட் கிடையாது எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டாங்க ஸோ ஆனால் நாங்கள் உங்களுக்கு ஆப்டிகல் அவுட்புட்டோட தான் கொடுக்குறோம் இந்த பாக்ஸில் அடுத்ததாக ஒரு லேண்ட் போர்ட் கொடுத்துருக்காங்க ஸோ இன்டர்நெட்டை நீங்கள் டேரெக்டாக அதில் கனெக்ட் பண்ணிக்கலாம் அடுத்ததாக ஒரு ஹெச்டிஎம்ஐ போர்ட் கொடுத்துருக்காங்க ஃபோர் கே அண்ட் எயிட் கோ வீடியோ மற்றும் ஹல்ட்ரா ஹெச்டி வீடியோலாம் நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா இது வழியாக ஹெச்டிஎம்ஐ கேபிளை கனெக்ட் பண்ணி உங்கள் டிவியில் கனெக்ட் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம் ஸோ இதில் வரக்கூடிய வீடியோ அவுட்புட் ரொம்பவே சூப்பராக இருக்கும் அது மட்டும் இல்லாமல் இந்த பாக்ஸ்லேயே உங்களுக்கு ஹெச்டிஎம்ஐ கேபிள் அவைலபிளாக இருக்குது அதாவது ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க அதுக்கடுத்ததாக ஒரு பவர் அடாப்டர் இன்சர்ட் பண்ணுறதுக்கான ஒரு போர்ட் கொடுத்துருக்காங்க இது உங்களுக்கு ஃபைவ் வோல்ட்டு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணும் அதுக்கு அதிகமான அடாப்டர் நீங்கள் எதுவுமே இதில் போடக்கூடாது இன்னும் சொல்ல போனால் இந்த பாக்ஸுக்கு என்ன அடாப்டர் கொடுக்குறோமோ அந்த அடாப்டர் மட்டும்தான் போடணும் அடாப்டர் சன்டேரக்டாக ஏர்டலோ டாடா ஸ்கையோ அதில் வரக்கூடிய அடாப்டர் தூக்கி இதில் சொல்லக்கூடாது ஏன்னா அது வோல்டேஜ் அதிகமாக இருக்கும் ஃபைவ் வோல்ட்டு மட்டும்தான் போடணும் என்னோட பெஸ்ட் சுஜேஷன் இந்த பாக்ஸில் வரக்கூடிய அந்த அடாப்டர் மட்டும் பயன்படுத்துங்க ஸோ இந்த மாதிரி தான் பின்னாடி ஆப்ஷன்ஸை கொடுத்துருக்காங்க போதுமான அளவுக்கு எல்லா ஆப்ஷன்ஸுமே இதில் கொடுத்துட்டாங்க ரைட் சைடில் உங்களுக்கு எந்த ஒரு போர்ட்டுமே கிடையாது அடுத்ததாக பின்னாடி பார்த்தீங்கன்னா ரேமை மென்ஷன் பண்ணியிருக்காங்க இன்டர்னல் மெமரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க நீங்கள் பார்த்துக்கலாம் இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா காண்டாக்ட் பண்ணுங்கள் இமிடியேட்டாக வாங்கிக்கலாம் இந்த ஸ்ட்ரீன்லேயே பாருங்கள் மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன் இந்த பாக்ஸை ஆன் பண்ண உடனே இன்டர்ஃபேஸ் உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும் இசட்டோன் மேக்ஸ் கே அல்ட்ரா ஹெச்டி அப்படின்னு கொடுத்துருக்காங்க ஸோ இந்த பாக்ஸோட அனிமேஷனை பாருங்கள் ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த பாக்ஸ் ஃபஸ்ட்டு ரிமோட்டை பேர் பண்ண சொல்லுது ஃபஸ்ட்டு ஓகே பட்டனையும் வால்யூம் மைனஸ் பட்டன் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த ரிமோட் ஆனது உங்களோட பாக்ஸ் கூட ப்ளூடூத்தில் ஆயிரும் ஸோ இப்போ நான் ப்ரெஸ் பண்ணுற பாருங்கள் எப்படி பேர் ஆகுது அப்படின்னு பாருங்கள் இப்போ ப்ளூடூத்தில் எப்படி பேர் ஆகுது அப்படின்றத பார்க்கலாம் ஸோ பாருங்கள் பேராகி சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு அதுக்கப்புறம் நம்ம லாங்குவேஜை நம்ம செலக்ட் பண்ணணும் அடுத்ததாக நம்மளோட டைம் ஜோன் வந்து நம்ம செலக்ட் பண்ணணும் கொல்கத்தா கொடுத்துக்காங்க அதுதான் கரெக்டாக இருக்கும் நீங்கள் பாக்ஸை கனெக்ட் பண்ணுற இடத்துல வைஃபை இருந்தால் அது உங்களுக்கு காட்டும் ஸோ அந்த வைஃபைல நீங்கள் டேரெக்டாக கனெக்ட் பண்ணிக்கலாம் ஸோ இப்போ பாருங்கள் வைஃபையில் நான் பாஸ்வேர்டை போட்டுட்டேன் கனெக்ட் ஆகிட்டுருக்கு ஸோ உடனே கனெக்ட் ஆயிடும் அடுத்ததாக பாக்ஸோட இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும் ஆண்ட்ராய்டோட அஃபிஷியல் ஏ டிவி லான்ச்சர் இதில் கொடுத்துருக்காங்க ஸோ நீங்கள் ஒரு ஐம்பதாயிரரூபா போட்டு ஆண்ட்ராய்ட் டிவி எடுத்தாலும் உங்களுக்கு இந்த லான்ச்சர் தான் வரும் ஸோ அதே செட்டிங்ஸ் உங்களுக்கு இதில் அப்படியே கொடுத்துருக்காங்க ஸோ நீங்கள் ரூபாய் போட்டு டிவி எடுக்க தேவையில்ல ஜஸ்ட்டு நீங்கள் இந்த பாக்ஸ் மட்டும் வாங்கினா போதும் உங்களோட டிவி ஆண்ட்ராய்டாக இல்லை அப்படின்னு கவலைப்படாதீங்க ஆண்ட்ராய்டாகவும் மாற்றிக்கலாம் அதே சமயத்தில் எல்லா அப்ளிகேஷன்ஸ் மற்றும் எல்லா ஆப்ஷன்ஸும் நீங்கள் இதில் யூஸ் பண்ணிக்கலாம் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா ரூபாய் டிவியில் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அதை அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம் பாருங்கள் அதுக்குண்டான ஆப்ஷன்ஸ் எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க கூகுள் ப்ளே ஸ்டோர் எல்லாமே ஒரிஜினல் டிவி ஆண்ட்ராய்டில் இருக்கும் ஃபர்ஸ்ட்டு நம்ம செட்டிங்ஸ் போய்ட்டு அங்கே ஏதாச்சும் அப்டேட் இருக்கா அப்படின்றத நம்ம செக் பண்ணலாம் ஸோ செட்டிங்ஸ் போய்ட்டு கீழே டிவைஸ் பர்ஃபார்மன்ஸ் இருக்கும் அதில் யபோட் செக்ஷனில் ஓடிஏ அப்கிரேட்னு இருக்கும் ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஏதாச்சும் அப்டேட் இருக்கா அப்படின்னு காட்டும் ஸோ இப்போது எந்த விதமான அப்டேட் கிடையாது ஸோ இந்த பாக்ஸில் இருக்கக்கூடிய கூகுள் ப்ளே ஸ்டோர் உங்களுக்கு இந்த மாதிரி தானே இருக்கும் ஒரிஜினல் டிவி ஆண்ட்ராய்டு நான் திரும்ப திரும்ப அந்த வார்த்தையை சொல்கிறேன் ஏன்னா ஃப்ளிப்கார்ட் அமேசான்லாம் பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு பாக்ஸ் விற்கிது அது ஒரிஜினல் டிவி ஆண்ட்ராய்டா அப்படின்றது உங்களுக்கு தெரியாது ஸோ வந்ததுக்கப்புறம் அதில் ரிட்டர்ன் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது ஆனால் நாங்கள் கொடுக்குறது பாருங்கள் லைவாக உங்களுக்கு காட்டுறேன் இதெல்லாமே ஒரிஜினல் டிவி ஆண்ட்ராய்டு உங்களுக்கு தேவையான அப்ளிகேஷன்ஸ் கேம்ஸ் டாக்குமெண்ட் எல்லாமே நீங்கள் இந்த கூகுள் ப்ளே ஸ்டோர்லேயும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அடுத்ததாக யூடியூப்பில் பாருங்கள் என்னோட தமிழ் டிடிஹெச் வீடியோவே ப்ளே பண்ணுறேன் சூப்பராக ப்ளே ஆகுது இது யூடியூப்பில் லைவாக பிளே ஆகிறது உங்களுக்கு அடுத்ததா நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தேன் இதில் வாய்ஸ் அசிஸ்டன்ட் இருக்குது அப்படின்ட்டு கூகுள் வாய்ஸ் அசிஸ்டண்ட்டை நம்ம இப்போ செட்டப் பண்ணலாம் எல்லாமே அலோ கொடுத்துக்கோங்க அலோவ் கொடுத்துட்டு கண்டினியூ கொடுத்துக்கோங்க ஸோ இந்த மாதிரி ஒன் டைம் செட்டப் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் என்ன தேவையோ அது கூகுள்கிட்ட பேசி உங்களோட ஆண்ட்ராய்டு பாக்ஸ்லேயே உங்கள் டிவிக்கு நீங்கள் கமெண்ட் கொடுத்துக்கலாம் ஸோ இப்போ கூகுள் வாய்ஸ் அசிஸ்டண்ட்டில் ஓப்பன் யூடியூப் அப்படின்னு சொல்கிறோம் பாருங்கள் உங்களுக்கு யூடியூப் உடனே ஓப்பன் ஆகும் பாருங்கள் ஓப்பன் ஆகிருச்சு ஆல்ரெடி நம்ம என்ன அப்ளை பண்ணோமோ அதை ஓடிட்டுருக்கு அடுத்ததாக ஓப்பன் கூகுள் ப்ளே ஸ்டோர் அப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள் ப்ளே ஸ்டோர் உடனே ஓப்பன் ஆகும் பாருங்கள் ஓப்பன் ஆயிடுச்சு ஸோ இதில் வாய்ஸ் அசிஸ்டண்ட் நூறு பர்சன்ட் நல்லாவே ஒர்க் ஆகுது அடுத்ததா செட்டிங்ஸில் ஒரு சில ஆப்ஷன்ஸை பார்க்கலாம் ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் ப்ளூடூத்தை பார்க்கலாம் ப்ளூடூத் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு டிவைஸு நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம் உங்களோட மொபைல் உங்களோட ஹோம் தியேட்டர் உங்களோட சவுண்டு பார் எதனால நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம் இதில் பார்த்தீங்கன்னா இசட் டூ ஃபோர் ஆர்சி அப்படின்ற ஒரு ரிமோட் கனெக்ட் ஆகிருக்கு அதாவது நம்ம ஃபஸ்ட்டு இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் கனெக்ட் பண்ணணும் இல்லையா அந்த தான் அது ஸோ ஆல்ரெடி அது மட்டும் இப்போ கனெக்ட் ஆயிருக்கு நீங்கள் நியூ டிவைஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக பேர் நியூ டிவைஸ் அப்படின்னு போட்டு நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம் ஸோ இந்த ப்ளூடூத் நீங்கள் ஆன் பண்ணிக்கலாம் ஆஃப் பண்ணிக்கலாம் அடுத்ததாக அப்ளிகேஷன்ஸை பார்க்கலாம் இந்த பாக்ஸில் என்னென்ன அப்ளிகேஷன்ஸ் டிஃபால்ட்டாக இருக்குது அல்லது என்னென்ன அப்ளிகேஷன் வந்து டவுன்லோட் பண்ணியிருக்கீங்க ஸோ எந்த அப்ளிகேஷன்ஸ்லாம் அன்இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வரும் அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸோட ஆண்ட்ராய்டு விர்ஷனை பார்க்கலாம் ஓடி அப்டேட் ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம் கீழே பார்த்தீங்கன்னா விர்ஷன் அப்படின்னு போட்டு ஆண்ட்ராய்டு பதினஞ்சு அப்படின்னு போட்டிருக்கு ஸோ இந்த பாக்ஸ் உங்களுக்கு ஆண்ட்ராய்டு பதினஞ்சில் ரன் ஆகுது மோஸ்ட் நியூ ஆண்ட்ராய்டு பிளாட்ஃபார்ம் இது அதாவது இருக்குதுல லேட்டஸ்ட்டு ஆண்ட்ராய்டு அப்டேட் பதினஞ்சு தான் அது உங்களுக்கு இதில் கொடுத்துருக்காங்க அடுத்ததாக இந்த பாக்ஸோட மெயினான ஹைலைட் பார்த்திங்கன்னா ஸ்டோரேஜ் ஸ்டோரேஜ் இதில் உங்களுக்கு நூற்றி இருபத்தெட்டு ஜிபி கொடுத்துருக்காங்க ஸோ அதை நம்ம வேறு வழியிலையும் பார்க்கலாம் ஃபஸ்ட்டு அதோட செட்டிங்ஸில் பார்த்துடலாம் இன்டர்னல் ஷேர்டு ஸ்டோரேஜ் உங்களுக்கு நூற்றி இருபத்தெட்டு ஜிபி கொடுத்துருக்காங்க ரேம் சைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டு ஜிபி கொடுத்துருக்காங்க இந்த நூற்றி இருபத்தெட்டு ஜிபியில் எந்தெந்த அப்ளிகேஷன் எவ்வளோ யூஸ் பண்ணுது அப்படின்றத இங்கே நம்ம பார்த்துக்கலாம் அடுத்ததாக இவங்க கொடுத்துருக்கக்கூடிய ஃபைல் மேனேஜரில் போய்ட்டு நம்ம ஸ்டோரேஜை செக் பண்ணலாம் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா யூஸ்டு சைஸ் ஒன் ஜிபி கொடுத்துருக்காங்க அவைலபிள் சைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி மூணு ஜிபி கொடுத்துருக்காங்க அதாவது சிஸ்டமெல்லாம் எடுத்தது போக உங்களுக்கு நூற்றி இருபத்தி மூணு ஜிபி இதில் ஃப்ரீயாக இருக்குது ஸோ இப்போவும் நீங்கள் நம்ப மாட்டிங்க அப்படின்னா நான் இன்னொரு வழியில் உங்களுக்கு காட்டுறேன் ஸோ இந்த பாக்ஸில் கூகுள் பிளே ஸ்டோர் போயிட்டு ஃபைல் மேனேஜர் ப்ளஸ் அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன் இருக்கும் இது ஒரு ப்ரைவேட் அப்ளிகேஷன் தான் ஜஸ்ட் இந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணோம்னா இந்த பாக்ஸில் டிஃபால்ட்டாக எத்தனை ஜிபி ரேம் இருக்குது எத்தனை ஜிபி இன்டர்னல் மெமரி இருக்குது அப்படின்றத உங்களுக்கு காட்டிடும் ஸோ நீங்கள் ஒரு ஆண்ட்ராய்ட் டிவி அல்லது ஆண்ட்ராய்ட் பாக்ஸ் வச்சிருந்தாலும் நீங்கள் இதை பயன்படுத்தி பார்க்கலாம் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஃபைல் மேனேஜர் ப்ளஸ் வந்து நான் டவுன்லோட் பண்ணுறேன் பாருங்கள் வேகமாக டவுன்லோட் ஆகுது இன்ஸ்டால் ஆகிட்டு இருக்குது ஸோ இந்த அப்ளிகேஷனை நம்ம இப்போ ஓப்பன் பண்ணலாம் ஓப்பன் பண்ண உடனே இந்த அப்ளிகேஷனோட இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் இருக்கும் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி இருபத்தெட்டு ஜிபியில் நாலு புள்ளி ஏழு ஜிபி மட்டும்தான் சிஸ்டமும் இந்த ஃபைல் மேனேஜர் யூஸ் பண்ணிகிட்டு இருக்குது மற்றபடி நூற்றி இருபத்தி மூணு ஜிபி உங்களுக்கு ஃப்ரீயாகவே இருக்குது அதில் மூணாவதாக பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் அனலசிஸ் அப்படின்ட்டுருக்கு அதில் இந்த ஸ்டோரேஜில் மூணு பர்சன்ட் தான் இந்த சிபியும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்குது அதாவது இந்த பாக்ஸானது கொடுத்துருக்கக்கூடிய ஸ்டோரேஜில் மூணு பர்சன்ட் மட்டும்தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கு மீதி தொண்ணூற்றி ஏழு பர்சன்ட் அப்படியே இருக்குது அப்படின்னு உங்களுக்கு இதுக்கு தெளிவாக காட்டுது ஸோ அப்படின்னா நீங்கள் தமிழ் மூவிஸை நூறு மூவிஸ் இதில் நீங்கள் டிஃபால்ட்டாக டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம் எப்போ வேணாலும் நீங்கள் பார்த்துக்கலாம் மிகப்பெரிய ஸ்டோரேஜ் இந்த ஸ்டோரேஜ் அனலட்டிக்ஸை பாருங்கள் உங்களுக்கு தெரியும் மெயின் ஸ்டோரேஜில் நூற்றி இருபத்தி மூணு ஜிபி ஃப்ரீயாக இருக்குது என்னென்ன எவ்வளோ எவ்வளோ ஜிபி பிடிச்சிருக்கு அப்படின்றத தெளிவாக இது உங்களுக்கு காட்டுது ஸோ அதனால் இதில் இருக்கக்கூடிய ஸ்டோரேஜ் ஃபேக் கிடையாது முற்றிலும் உண்மை இதுக்கு முன்னாடி நாங்கள் எடுக்கக்கூடிய பாக்ஸில் இந்த இசட்டான் மேக்ஸ் எட்டு ஜிபி நூற்றி இருபத்தெட்டு ஜிபியில் ரொம்ப ஹையரான பர்ஃபார்மன்ஸும் ரொம்ப ஹையரான இன்டர்னல் மெமரி கொடுத்துருக்காங்க நீங்கள் நல்லா ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க நீங்கள் ஐம்பதாயிரம் ரூபா போட்டு டிவி எடுத்தாலும் அதில் உங்களுக்கு பதினாறு ஜிபி தான் இன்டர்னல் மெமரி இருக்கும் பட் நீங்கள் இந்த ஆறாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறுவாக்கி இந்த பாக்ஸ் நீங்கள் வாங்குனிங்கன்னா உங்களுக்கு நூற்றி இருபத்தெட்டு ஜிபி இன்டர்னல் மெமரி ஆண்ட்ராய்டு பதினஞ்சு அது மட்டும் இல்லாமல் எட்டு ஜிபி ரேமோடு வருது ரொம்ப ரொம்ப ஹையர் பர்ஃபார்மன்ஸு எந்த ஒரு டிவிலும் இதை நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம் லைக் கலைஞர் டிவியில் கூட இதை நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கலாம் கலைஞர் டிவி பழைய காலத்து சிஆர்டி டிவி எல்இடி டிவி ஸ்மார்ட் இல்லாத எல்இடி டிவி எல்சிடி டிவி யூஹெச்டி டிவி ஃபோர் கே ரெசுலியூஷன் டிவி எதிராலும் நீங்கள் இந்த பாக்ஸை தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம் அடுத்ததாக இந்த ஸ்மார்ட் ரிமோட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மவுஸ் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க ஸோ அந்த மவுஸோட பாயிண்டர் ஸ்பீடை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் அதிகப்படுத்திக்கலாம் அதுக்குண்டான செட்டிங்ஸ் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க ஸோ இது பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஆண்ட்ராய்டு பாக்ஸிலும் இல்லாத ஒரு ஆப்ஷனு அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே டிஸ்பிளேயில் ஒரு சில ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க ஹெச்டிஎம்ஐ இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க வீணன்னு நீங்கள் பார்த்துக்கிட்டு அதை நீங்கள் மாற்றிக்கலாம் அதாவது உங்களோட டிவி ரெசல்யூஷனை நீங்கள் செட் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் இதில் அதிகமாக கொடுத்துருக்காங்க முக்கியமாக இந்த பாக்ஸில் உங்களுக்கு ஹெச்டிஆர் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க ஹெச்டிஆர் டென் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க ஸோ அதனால் உங்களோட வீடியோ எக்ஸ்பீரியன்ஸ் நெட்ஃப்ளிக்ஸ்லாம் இன்னும் சூப்பராக ப்ளே ஆகும் உங்களுக்கு அடுத்ததாக உண்டான செட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க ஸோ இதில் நீங்கள் போய்ட்டு உங்களோட ஆப்டிக்கல் அவுட் புட்டை நீங்கள் ஆன் பண்ணிக்கலாம் ஆஃப் பண்ணிக்கலாம் அல்லது டிவியிலேயே ஹெச்டிஎம்லே சவுண்டு போதுமா அப்படின்றத மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இதில் கொடுத்துருக்காங்க நீங்கள் எது வேணாலும் நீங்கள் இதில் யூஸ் பண்ணிக்கலாம் இதோட சவுண்டு ஃபார்மேட்டுக்கு எந்த ஒரு காஸ்ட்டு கிடையாது ஃப்ரீ தான் ஸோ அடுத்தது ஆடியோ அவுட்புட் மோட்னு இருக்குது இந்த இடத்துல கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்பிடிஐஎஃப் அதாவது ஆப்டிகல் அவுட் புட் ஆஃபில் தான் இருக்கும் இந்த இடத்துல ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் டைரெக்டாக ஆப்டிகல் அவுட்புட்டை கனெக்ட் பண்ணிவிட்டு ஃபைவ் பாயிண்ட் ஒன் டல் அட்மாஸோட நீங்கள் சவுண்டை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம் வாய்ஸும் மியூசிக்கும் தனித்தனியாக பிரிஞ்சு வரும் கேட்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஸோ இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்குண்டக்ட் பண்ணுங்கள் அல்லது இந்த ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் இருக்கு அல்லது இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோடய வாட்ஸ்அப் டேரக்ட் லிங்க் இருக்குது அல்லது டபுள்யூ டபிள்யூ டபுள்யூ டாட் தமிழ் டிடிகெச் டாட் காம் போயிட்டு டேரக்டாக அங்கே எனக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் காண்டக்ட் பண்ணி பேசலாம் இந்த பாக்ஸ் நீங்கள் வாங்கும்போது இதில் உங்களுக்கு லோக்கல் சேனல்ஸ் அதாவது தமிழ்நாடு கேபிள் டிவில இருக்கக்கூடிய லோக்கல் சேனல்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுப்போம் அது நீங்கள் ஃப்ரீயாகவே பார்த்துக்கலாம் அதுக்கடுத்தது இலங்கை சேனல்ஸ் உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுப்போம் அது நீங்கள் ஃப்ரீயாக பார்த்து